ஓம் நம சிவாய, சிவாய நமக. அன்பே சிவம். தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் பணிவார்ந்த வணக்கங்கள். 6/1/2024 சனிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். 12 ராசிக்காரர்களுக்கும் உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் என்னவென்று இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அன்பர்களுக்கு இந்த சனிக்கிழமை நாளானது நல்ல வெற்றி நாளாகவும் மன நிறைவான நாளாகவும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் நாளாகவும் அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். அன்பர்கள் முதல் முறையாக இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பலன்கள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். முதலாவதாக மேஷம் ராசி அன்பர்களுக்கு இன்று திறமைக்கு உண்டான பாராட்டுகள் கிடைக்க பெறுவீர்கள். விலகிச் சென்றவர்கள் திரும்பி வருவார்கள். மாணவர்களுக்கு கல்வியில் திருப்திகரமான சூழ்நிலை உண்டாகும். நண்பர்களின் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வர்த்தக பணிகளில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் இன்று சில மாற்றங்கள் ஏற்படும். பணிவு வேண்டிய நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று முழு திருப்தி உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல வாய்ப்புகள் சாதகமாகும். அடுத்ததாக ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு இன்று உண்டாகும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் பொறுப்பு அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். இழுபறியில் இருந்து வந்த காரியங்கள் முடிவுக்கு வந்து சேரும். எதிர்பாராத தனவரவு இந்நாள் ஏற்படும். மனதளவில் சிறு முடிவுகளை எடுப்பீர்கள். குடும்பத்தில் இப்பொழுது மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். பாராட்டுகள் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சாதகமான நாளாக அமையும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பிரச்சனைகள் குறையும் நாளாக இருக்கும்.
மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மகிழ்ச்சி உண்டாகும். அடுத்ததாக மிதுனம் ராசி அன்பர்களுக்கு புது விஷயங்களில் இன்று ஆர்வம் அதிகரிக்கும். தான தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். விதண்டாவாத பேச்சுகளை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. உடன் பிறந்தவர்களின் மூலம் உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். கடன் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் தீரும். வியாபாரத்தில் நிதானமாக செயல்படுவது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சோர்வுகள் குறையும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச நிறம். மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆர்வம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உதவி கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் இன்று நிதானமாக செயல்படுவது நல்லது. அடுத்தது கடகம் ராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதார நிலை மந்தமாகவே உங்களுக்கு இருக்கும். பெரியோர்களின் ஆசி கிடைக்கப் பெறுவீர்கள். சில சூழல்கள் சாதகமாக உங்களுக்கு அமைந்து வரும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றும். கவனமாக இருக்க வேண்டும். வேலையில் பொறுப்பு அதிகரிக்கும். உறவினர்களின் வருகை உண்டாகும். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மன அமைதி இன்று உங்களுக்கு ஏற்படும். நிதானம் வேண்டிய நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஆசி கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வேறுபாடுகள் தோன்றும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மன அமைதி உண்டாகும். அடுத்ததாக சிம்மம் ராசி அன்பர்களுக்கு சிறுதூர பயணங்களால் இன்று மனதில் மாற்றம் ஏற்படும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு உங்களுக்கு உண்டாகும். எந்த ஒரு செயலையும் துணிச்சலோடு செய்வீர்கள். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் உயர்வான வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். ஓய்வு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல தெளிவு ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தேவைகள் பூர்த்தியாகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல அனுபவம் உண்டாகும். அடுத்ததாக கன்னிராசி அன்பர்களுக்கு புதிய நட்பு இன்று மலரும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும். எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படும். கூட்டாளிகளின் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. நெருக்கடியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் இன்று குறையும். மாணவர்களுக்கு படிப்பில் மந்தமான நிலை உண்டாகும். எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படும். அலைச்சல் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய நட்பு மலரும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அனுசரித்து செல்வது நன்மை தரும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஒரு சில காரியங்களில் தாமதம் ஏற்படலாம்.
அடுத்ததாக துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவது இன்று நல்லது. தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புடன் செயல்படுவது நன்மை தரும். தொழில் நிமித்தமான புதிய சிந்தனை உண்டாகும். பொன் பொருட்களை கையாள்வதில் கவனமாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சிந்தித்து செயல்படுவது நன்மை தரும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொறுப்புடன் செயல்படுவது நல்லது. விஷாகம் நட்சத்திரக்காரர்கள் இன்று கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும். எதிர்பாராத சில உதவிகள் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். இஷ்ட தெய்வ வழிபாடு நன்மையை தரும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அதனால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். தொழிலில் அலைச்சல் மேம்படும். கனிவு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று விட்டு கொடுத்து செல்வது நன்மை பயக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வாதங்களை தவிர்க்க வேண்டும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலைச்சல்கள் உண்டாகும். அடுத்ததாக தனுசு ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் இன்று மேம்படும். சுப முயற்சிகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் உண்டாகும். சேமிப்பு தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். வியாபாரம் சம்பந்தமான வெளிவட்டார தொடர்பு அதிகரிக்கும். செல்வாக்கு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பிரச்சனைகள் நீங்கும் நாளாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சிந்தனையான நாளாக அமையும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தொடர்பு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அடுத்ததாக மகரம் ராசி அன்பர்களுக்கு வியாபாரம் ரீதியாக இருந்து வந்த தடைகள் இன்று விலகும். உடன் பிறந்தவர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். பாக பிரிவினைகளில் பொறுமையுடன் செயல்படுவது மிகப்பெரிய நன்மையை தரும். மனை சார்ந்த செயல்களால் ஆதாயம் உண்டாகும். எதிலும் சகிப்புத்தன்மையுடன் செயல்படுவது நல்லது. புதிய முயற்சிகளில் தாமதம் உண்டாகலாம். லாபம் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தடைகள் விலகும் நாளாக அமையும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று செல்லும் இடத்தில் தாமதம் உண்டாகலாம். அடுத்ததாக கும்பம் ராசி அன்பர்களுக்கு தர்ம காரியங்களில் ஈடுபாடு இன்று உங்களுக்கு உண்டாகும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் ஏற்படும். பயனற்ற பேச்சுகளை குறைத்து கொள்வது நல்லது. விலையுயர்ந்த பொருட்களில் கவனமாக இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். தன வருவாயில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். மேன்மை நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய ஈடுபாடு உண்டாகும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் இன்று கவனமாக இருக்க வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஏற்ற இறக்கமான நாளாக அமையும். அடுத்ததாக மீனம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நண்பர்கள் வழியில் சில கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். பயனில்லாத சிந்தனைகளை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. வீண் செலவுகளால் மன சஞ்சலம் ஏற்படும். செய்யும் முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். இணைய வர்த்தக பணிகளில் கவனத்துடன் செயல்படுவது மிகப்பெரிய நன்மையை தரும். விவேகம் வேண்டிய நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வேறுபாடுகள் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மனசஞ்சலம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கவனமாக செயல்படுவது நல்லது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு முடிவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.